நந்தின்றது சிவனுடைய, சிவனுக்கு டிரைவர் வச்சுக்கலாம், பெருமாளுக்கு கருடன் மாதிரி.
சிவனுடைய ம், ம். ஆமா.
புல்வாய் பிறந்த புலிதா என்று அழைக்க என் உள்ளே நின்று குளிரும் ஒரு வா கல்வா கடல் மல்லை கடந்த கரும்பேன்னு கருடன் அங்க. அந்த நந்தி பெருமாளுக்கு கர்ப்பகிரகத்தில் இருக்கார். நந்தி பணி செய்த விண்ணகரம்.
அடடா! ம்.
நந்தி சிவனு சிவனை ஆட்கொண்டவர், சிவனால் நேசிக்கப்பட்டார், சிவனுக்கு எல்லாமாக இருக்கிறவர்.
சிவ ஆமா. ம்.
பிரதோஷம் நந்தி தானே வழிபாடு தானே.
சிவன் வேறு, இப்ப நந்தி வேறு அல்ல.
ஆமா, அவரை திருமூலர் சொல்லுவார், நந்தியால் நான் நாமம் பெற்றேன், நந்தி வழிகாட்ட நான் இருந்தேன் என்பவர் இல்லையா?
ம், ம். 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 ஆமா. ம். ம்.
அந்த நந்தி பணி செய்த விண்ணகரம்.
ம்.
அஞ்சு விண்ணகரம். சீர்காழியில ஒண்ணு இருக்கு, திருக்காழிச்சீராம விண்ணகரம்.
ம்.
திருநாங்கூர்ல என்னுடைய மனசுக்கு பிடிச்ச இடம் தையம்மாவாசைக்கு பக்கத்துல கருட கருட சேவை பதினோரு பெருமாள்.
ஓ!
அதெல்லாம் சொல்றதுக்கு நேரம் இல்லை, பாசுரங்கள்.
ம், ம், ம்.
அங்க வைகுந்த விண்ணகரம், அரி மேவிய விண்ணகரம், அப்புறம் அங்க காழிச்சீராம விண்ணகரம், நந்திபுர விண்ணகரம், திருவிண்ணகர், ஆஹ் உப்பிலியப்பன் கோவில், பரமேஸ்வர விண்ணகரம், இந்த இதெல்லாம் தான் விண்ணகரம், விண்ணகரங்கள்.
ம். அடடா! ம், ம். ஆஹா! ம். விண்ணகரங்கள். ம். ம்.
அதுக்கு விண்ணகரம்னா ஒரு சிறப்பு. அந்த நாங்கூர்லலாம் நீங்க கருட சேவையெல்லாம் பார்த்தா திருமங்கை ஆழ்வாருடைய ஆன்மா என்ன இருக்கு, அந்த மூச்சு காற்று இருக்கு.
ம். ம், ம்.
அவருடைய திருண அந்த நாதன் கோவில்ல நான் எழுதினேன். அந்த தொடர்லேயே அதிகமான எனக்கு வரவேற்பும், அதிகமாக அந்த காப்பீஸ் வாங்கி படிச்சது அங்கதான்.
ம். எல்லாரும்.
இன்னும் ஒன்று, அந்த ஊருக்கு போனால் மனம் ஜ ஜெகநாத பெருமாள்.
ஆ.
ஒரு என் நண்பர் பரணி தான் சொல்லுவார், ஒரு பெரியவர் அப்பா உட்கார்ந்துருக்க மாதிரி இருப்பார் ஸ்தானம். ஒரு அப்பா பெரியவர் வீட்டில் எப்படி இருப்பார், வயசானவர் ஒரு ஆசீர்வாதம் பண்ண மாட்டார்.
ம், ம். ம்.
அவரை பார்த்தா நம்ம குடும்ப பெரியவரை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பாவம் தான்.
ஒரு ஒரு ஆறுதல், ஒரு தைரியம்.
ஆமா ஆமா, ஜெகநாத பெருமாள்.
ம்.